Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம keerai kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு thoiya keerai kulambu செய்யலாங்க. தொய்யக்கீரை இல்லாதவங்க சிறுகீரையிலையும் அப்புறம் பாலக்கீரையிலையும் செய்யலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது keerai kulambu செய்யறதுக்காக இது போல் ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க.
நான் இங்கே ஒரு பெரிய கட்டு keerai எடுத்திருக்கேங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு வடகம் இல்லாதவங்க சீரகம் மட்டும் சேர்த்து செய்யலாங்க. ஆனால் தாளிப்பு வடகம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்க, வடகமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதும் பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது கூட பத்து பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நல்லா நாட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயமும் பூண்டும் ஓரளவு வதங்கினதும் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நிறைய தக்காளி பழம் வேண்டாங்க, அளவாக இருந்தால் போதும். இப்போ இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி ஓரளவு வதங்கினதும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க தொய்யக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த தொய்யக்கீரை எல்லாத்துக்குமே கிடைக்காதுங்க. கிராமங்களில், அப்புறம் ஈரோடு உழவர் சந்தை, அப்புறம் ஓசூர் உழவர் சந்தையிலெல்லாம் கிடைக்குது. ஆனால் இதுக்கு பதிலாக சிறுகீரையும் யூஸ் பண்ணிக்கலாம், பாலக்கீரையும் யூஸ் பண்ணிக்கலாம். வேற எந்த கீரையும் அவ்வளோ சூட் ஆகாதுங்க இதுக்கு. இப்போது இதை எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த keerai kulambu தோசைக்கு, அப்புறம் வந்து சப்பாத்திக்கு, அப்புறம் சாதத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் அப்பளமும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்க, கீரையை ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு விட்டால் போதும். இதை சேர்த்துட்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த டைமில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். கீரையை பாருங்க, நல்லா மூணு நிமிஷம் வேக விட்டுட்டோம். இப்போ இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தண்ணியை வடித்து எடுத்துட்டு கடைஞ்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் கடையிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இதை லைட்டாக ஆற வச்சுட்டு மிக்சியில கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கீரையை பாருங்க, நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம். இப்போ இது கூட தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இன்னும் ஒரு டைம் லைட்டாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போது இதை அடுப்பு மேலே வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ண போகிறோங்க, கொதிக்க விட போகிறதில்ல. பாருங்க, கடைஞ்சி வச்ச கீரையை அடுப்பு மேலே வச்சு லோ ஃப்ளேமில் லேசாக சூடு பண்ணுறோங்க. இந்த டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெண்ணெய் வந்து உருகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு நிமிஷம் வச்சு எடுக்கலாங்க. கொதிக்க விடாமல் பார்த்துக்கோங்க. லேசாக சூடானா போதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான keerai kulambu ரெடி பண்ணிட்டோம். நம்மளுடைய பாரம்பரியமான பாட்டி காலத்து keerai குழம்புங்க. இந்த வெண்ணையும் இந்த keerai குழம்பும் அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.